நீண்ட சடைமுடியும் அழுக்கான காவி கலர் வேஷ்டியையும் கட்டியுள்ளார். ஆனால் இவருடைய கண்களை நாம் பார்க்கும் பொழுது ஒருவிதமான ஈர்ப்பு நம்மை ஈர்க்கின்றது. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு இவர் பரிபாஷை மூலம் பல சூட்சுமங்களை வெளிப்படுத்துகிறார்.
இந்த சித்தர் பரிபூரணம் அடைந்து விட்டார். இந்த சித்தரை நாம் பலமுறை அவ்வழியாக போகும்போது பார்த்திருந்தாலும் இவரிடம் பேசியதில்லை. ஒரு முறை இவரிடம் ஒரு முக்கிய விஷயமாக ஒப்பீனியன் பெறலாம் என சந்தித்தோம். அருகில் இருந்தவர்கள் டீ வாங்கி வர பணித்தார்கள். அடியேன் அங்கிருந்து டீ வாங்க சென்றிருந்தபோது எனது மனைவியிடம், கணவரிடம் எதுவும் கேட்கக்கூடாது, எல்லாம் கிடைக்கும் என ஆலோசனை சொல்லியுள்ளார். அடியேன் பாலிதீன் கவரில் டீ மற்றும் சில பிஸ்கட் பாக்கெட்டுகள் வாங்கி வந்து அவரது அருகில் வைத்துவிட்டு அமர்ந்தேன். எனக்கு எதற்கு இதெல்லாம் என்றவர் எடுத்துக்கொண்டார். அவரே டீயை கப்பில் ஊற்றி டீயில் விரலை வைத்து கலக்கி கொண்டே சாவு போயிடுச்சு என சொல்லி டீயை பருக சொன்னார். அருகில் இருந்தவர்கள் அவர் விரல் விட்டு கலக்கிய டீயை பெற முயன்றபோது தவிர்த்துவிட்டு அடியேனையே குடிக்கச் சொன்னார். பின்னர் நாங்கள் சென்ற விஷயமாக கேட்டபோது சாதகமான பதில் சொன்னார். பின்னர் அவராகவே சாவு வீட்டுக்கு போகாதே, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி என்றார். ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்கிறது என்றார். ராம்நாத்திடம் சேராதே என்றார். தட்சிணாமூர்த்தியிடம் சேராதே என்றார். இதில் சாவு வீட்டுக்கு போகாதே என்றதும் ராம்நாத்திடம் சேராதே என்றதும் அடியேனுக்கு புரிந்தது. இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி என்றதால் காங்கிரஸ் கட்சியில் சேரணுமா என வினவினேன். மறுத்துவிட்டார். அருகில் இருந்தவர்கள் பின்னர் புரிய வரும், வேறு எதுவும் கேட்க வேண்டாம் என்றதால் அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று திரும்பினோம். அறம்பாடி சித்தர் என்னும் பெயரில் வந்த பாடல்களை பற்றி பேசிய துரையும் சாம்ராஜும் அகால மரணமடைந்த தருணத்தில் அடியேனுக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. மந்திரவாதிகள், புரளி வித்தைக்காரர்கள் ரத்தம் கக்கி சாவே என மிரட்டுவதெல்லாம் உண்மைதான் என எண்ணும்படி மூக்கிலும் வாயிலும் ரத்தம் வந்து ஆம்புலன்ஸில் செல்லும் நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்கிறது, சாவு போயிடுச்சு என சித்தர் சொன்னதன் பொருள் அப்போதுதான் புரிந்தது. சாவே போ என சத்தமுடன் பாரே அடங்க சூளுரைத்தேன், பேறு பெற்ற அனைவருக்கும் பெரும்பிணிதான் நீங்கிடுமே எனும் அறம்பாடி சித்தர் பாடல் வரிகளுக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அல்லது தற்செயலானதா என சந்தேகம் வருகிறது. காரணம், ஞானிகளுக்குள் பேதமில்லை, ஒருவர் பணியை மற்றவர் செய்வார்கள் என்பதனை நாம் சத்குரு சீரடி சாய் சத்சரிதம் மூலம் அறிந்து உள்ளதால் சாய் சத்சரிதத்தில் உள்ள சுவையான சம்பவத்தை கேட்டு மகிழுங்கள்.
ஸ்ரீ தேம்பே சுவாமி. ஞானிகள் ஒருவருக்கொருவர் சகோதர பாசத்துடன் எங்கனம் நேசித்துக் கொள்கிறார்கள் என்பதை விளக்கும் அடுத்த கதைக்கு வருவோம். ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி என்ற ஸ்ரீ தேம்பே சுவாமி என்பார் ஒருமுறை ஆந்திராவில் கோதாவரி கரையில் உள்ள ராஜமகேந்திரியில் வந்து தங்கியிருந்தார். அவர் பக்தியும் வைதீகமும் உடைய ஞானியாகவும் யோகியாகவும் இறைவனாகிய தத்தாத்திரேயரின் பக்தருமாக விளங்கி வந்தார். நிஜாம் ராஜ்யத்தைச் சேர்ந்த நாண்டேட் நகரின் வக்கீலான ஸ்ரீ புண்டலிக் ராவ் என்பவர் சில நண்பர்களுடன் அவரை காணச் சென்றிருந்தார். அவர்கள் அவருடன் பேசிக்கொண்டிருந்த போது ஷீரடி, சாய்பாபா முதலிய பெயர்கள் தற்செயலாக அந்த பேச்சின் போது கூறப்பட்டன. பாபாவின் பெயரை கேட்டதும் சுவாமி கைகளால் வணங்கி ஒரு தேங்காயை எடுத்து அதை புண்ட்லிக் ராவிடம் கொடுத்து, என் வணக்கங்களுடன் என் சகோதரர் சாயியிடம் இதை சமர்ப்பித்து விடுங்கள், என்னை மறந்து விடாமல் என்மேல் அன்புடன் இருக்கச் சொல்லுங்கள் என்றார். மேலும் சுவாமிகள் பொதுவாக யாரையும் வணங்குவதில்லை, ஆனால் இந்த விஷயத்தில் இந்த விதிவிலக்கு செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். புண்ட்லிக் ராவ் தேங்காயையும் செய்தியையும் பாபாவிடம் எடுத்துச் செல்ல சம்மதித்தார். பாபாவை சகோதரன் என்று இந்த சுவாமி அழைப்பது சரியே. ஏனெனில் அவருடைய வைதீக சம்பிரதாயப்படி அக்னிஹோத்திரம் என்ற புனித நெருப்பை இரவும் பகலும் அவர் காத்து வந்ததைப் போலவே பாபாவும் தனது அக்னிஹோத்திரத்தை, அதாவது தூனியை மசூதியில் எப்போதும் எரிய விட்டு கொண்டிருந்தார். ஒரு மாதத்துக்கு பின்னர் புண்ட்லிக் ராவும் மற்றவர்களும் தேங்காயுடன் ஷீரடிக்கு புறப்பட்டு மன்மாடை வந்தடைந்தார்கள். அவர்கள் தாகமாக இருந்ததால் ஓடைக்கு தண்ணீர் பருகச் சென்றார்கள். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடாதாகையால் அவர்கள் கொஞ்சம் சிவ்டா என்ற மணப்பொருள் கலந்த அவுல் அரிசி உணவை சிற்றுண்டியாக உட்கொண்டார்கள். அது அதிக காரமாக இருந்ததால் யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்து தேங்காய் பூவை அதனுடன் கலந்து விடலாம் என்று கூறி அதைப்போல் செய்தும் விட்டார். சிவ்டாவை அதிக சுவையுள்ளதாகவும் நாவுக்கு ருசியுள்ளதாகவும் செய்து கொண்டார்கள். துரதிருஷ்டவசமாக அந்த தேங்காய் புண்ட்லிக் ராவிடம் ஒப்படைக்கப்பட்ட தேங்காயாக இருந்தது. அவர்கள் ஷீரடியை நெருங்கியதும் புண்ட்லிக் ராவ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளாகிய தேங்காய் உடைக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை வெகு வருத்தத்துடன் அறிந்தார்.
அவர் பயந்து நடுங்கிக் கொண்டு ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்த்தார். பாபா முன்னமேயே தேம்பே சுவாமி தேங்காய் அனுப்பியுள்ள கம்பியில்லா தந்தியின் செய்தியை பெற்றுவிட்டார். பாபா தாமாகவே தமது சகோதரன் கொடுத்து அனுப்பியுள்ள பொருளை முதலில் கொடுக்கும்படி புண்ட்லிக் ராவிடம் கேட்டார். அவர் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு தமது குற்றத்தையும் கவனமின்மையையும் கூறி மனம் வருந்தி பாபாவின் மன்னிப்பை வேண்டினார். மற்றொரு தேங்காயை அதற்கு பதிலாக கொடுத்து விடுவதாக கூறினார். ஆனால் அந்த தேங்காய்க்கு இணையாக வேறு ஒன்றை ஈடு செய்ய முடியாதென்றும் சாதாரண காயை காட்டிலும் பல மடங்கு அது உயர்ந்ததென்றும் கூறி பாபா அதை பெறுவதற்கு மறுத்துவிட்டார். மேலும் பாபா கூறினார், இப்போது இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எனது விருப்பத்தின் காரணமாகவே தேங்காய் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டு முடிவில் உடைக்கப்பட்டும் விட்டது. செயல்களின் கர்த்தாவாக உன்னையே நீ ஏன் ஆக்கிக் கொள்கிறாய்? நற்கர்மங்களையோ அல்லது தீய செயல்களையோ செய்யும் கர்த்தாவாக உன்னையே நீயே எண்ணிக்கொள்ளும் உணர்வை அனுமதிக்காதே. எல்லாவற்றிலும் முழுமையாக அகந்தையற்றும் அகங்காரமற்றும் இரு. அதன் மூலம் உனது ஆன்மீக முன்னேற்றம் துரிதமடையும் என்றார். எத்தகைய அழகிய ஆன்மீக அறிவுரையை பாபா அளித்தார்.